ஜீவகாருண்ய உலகம். எல்லாரையும் நம்ம நேசிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க பாருங்க, வாடிய பயிரை இது தெரியாதவங்க இருக்கவே முடியாது. இப்ப நீங்க நல்லா பாருங்க, ஒரு பயிர் வாடுகின்றது என்று ஒருத்தர் வருந்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் நிச்சயமா தன்னுடைய மனைவியை வாட விடுவாரா? சக மனிதரை வாட விடுவாரா? அவர் இன்னொரு உயிரை பாப்பாரா? ஜாதி பாப்பாரா? மதம் பாப்பாரா? ஆண் பெண் வேறுபாடு பாப்பாரா? பொருளாதார ஏற்றத்தாழ்வு பாப்பாரா? அப்போ அத்தனை சமூக ஏற்றத்தாழ்வுகளையும் போக்க முடியும்னா, ஓரறிவு படைத்த ஒரு உயிரையே நேசித்த ஒருத்தனால இந்த உலகத்துல யாரையாவது பாகுபடுத்தி பார்க்க முடியுமா? அப்ப அந்த வள்ளற் பெருமானுடைய அந்த வாசகங்களையும் கொள்கைகளையும் சிந்தனையும் நம்ம உணர்ந்தோம்னா, அங்க போனீங்கன்னா வள்ளலாருக்குன்னு சிலை இருக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கோட்பாடை விட்டுருவாங்க, சிலையை வணங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிங்கிறதுனால அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த உருவ வழிபாடு அங்க இல்ல. ஏன் சிந்திக்கணும் மனிதன். சிந்திச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனே எல்லாருக்கும் துணையா இருந்துருவான். கடவுள் எங்கேயாவது தோன்றி யாருக்காவது உதவி செஞ்சு நம்ம பார்த்துருக்குமா? கட்டாயம் எந்த கடவுளும் எங்கேயும் தோன்றி நிச்சயமா யாருக்கும் உதவி பண்ணதில்லை. யாரு மூலமா பண்ணோம் அப்படின்னா மனிதர்கள் மூலமா தான் பண்ணோம்.